தேயட்டும் பிரச்சனைகள், உருவாகட்டும் ஆனந்தம். தேய்ந்து காணாமல் போக வேண்டும் என்று நீ நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன செய்கிறீங்களோ செய்யலையோ, தேய்பிறை அஷ்டமி என்று பைரவரை பூசணிக்காய் விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஆவணி தேய்பிறை அஷ்டமி தான் கோகுல அஷ்டமியாக வருகிறது. வரும் திங்கட்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் உங்கள் இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்தில் கண்டிப்பாக பூசணி விளக்கு போட்டு உங்கள் பிரச்சனைகளை மனமாற கூறுங்கள், பிரச்சனைகள் தீரும். பூசணி என்பது ஒரு மனுஷன் இருக்கிறான், அந்த மனுஷனுக்குள்ள ஒரு ஒரு உயிர் இருக்கு, அந்த உயிருக்குள்ள எயிட்டி பர்சன்டேஜ் வாட்டர். அதே மாதிரி தான் பூசணிக்குள்ள எயிட்டி பர்சன்டேஜ் வாட்டர். பூசணி பலி கொடுக்கறது மூலமா ஒரு உயிரையே பலி கொடுப்பதற்கு சமம். ஒரு பூசணி சரிபாதியா நீங்க பைரவருக்கு முன்னாடி வச்சு வெட்டும் பொழுதே உங்க பிரச்சனைக்கான பலி கொடுத்தாச்சு. அதனால நமக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சமமான, அதாவது தண்ணிக்கு தான் மெமரி பவர் அதிகம். அதனால பூசணியில் அதிகமாக தண்ணி இருக்கங்காட்டிக்கு நம்ம என்ன நினைச்சிட்டு வெட்டுறோமோ அதே மெமரி பவரில் அது நம்ம பிரச்சனை உடஞ்சி காணாம போகும். அதற்கப்புறம் அதற்குள்ள சிவப்பு துணி இருபத்தி ஏழு மிளகை வச்சு அதை திரியாக கட்டி பூசணிக்காவை நல்லா அலங்காரம் பண்ணி பைரவருக்கு முன்னாடி விளக்கு போட்டீங்கன்னாவே இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு மிளகு. மிளகு எப்படி அக்னியில பட்டு பட்டு பட்டுன்னு உடையுதோ அதுபோல உங்களோட பிரச்சனைகளும் பட்டு பட்டுன்னு உடைஞ்சு காணாமல் போகும். வரும் திங்கட்கிழமை அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் இந்த தேய்பிறை அஷ்டமி கோகுல அஷ்டமி வழிபாட்டை செய்யுங்கள் என்பதற்காக முன்பதிவு முன்கூட்டியே உங்களுக்காக சொல்றேன். நான் இதை பத்தி டீட்டெயில்டு பதிவு வந்து இன்னொரு நாள்ல போடுறேன். கோகுல அஷ்டமியும் தேய்பிறை அஷ்டமியும் சேர்த்து எவ்வாறு வழிபட வேண்டும் என்று. நம்மளோட குபேர பீடத்துல தேய்பிறை அஷ்டமிக்கு தொடர்ந்து பூசணி விளக்கு உங்க சார்பாக போட்டுட்டு இருக்கோம். வெளியூர்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க பூசணி விளக்கு போடுற முடியல, வேலைக்கு போயிடுறோம் அப்படிங்கிறவங்களுக்காக நம்மளே அந்த விளக்கை போட்டு வேண்டி பைரவருக்கு காப்பு போட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்காகவும் பூசணி விளக்கு போடணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கூப்பிடுங்க. ஒரு சிறு தட்சணை கட்டணத்துடன் உங்களுக்காக இது செய்யப்படும். செய்து உங்களுக்கு பைரவர் பிரசாதமும் அனுப்பப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சொர்ண ஆகர்ஷண பைரவர் சொர்ணங்களை வாழி வாரி தலங் வழங்குவார். சகல செல்வங்களை நமக்கு கொடுப்பார். வாழ்க பணமுடன். ஜெய் பைரவா, ஜெய் ஆனந்தம்.